கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் தான். அடுத்தது குழந்தைகளை ரொம்ப நேசித்தவர் நேரு, பண்டித ஜவஹர்லால் நேரு குழந்தைகளை ரொம்ப நேசித்தவர். அதுக்கு அடுத்தது ஐயா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். கனவு காணுங்கள், உங்கள் கனவு வந்து உங்களை தூங்க விடாமல் செய்கிறது தான் கனவு காணுங்கள். நம்ம இளைய தளபதிக்கு நான் ஆசைப்பட்டு ஒரு பட்டம் கொடுக்க விரும்புகிறேன். இதுக்கப்புறம் வந்து இந்த கல்வி சேவையை அவர் தொடர்ந்து செய்யணும், மாணவர்களை வந்து ஊக்குவிக்கணும். என்னோட மகன் வந்து பத்தாவதுல இந்த மேடை ஏறணும்னு ஆசைப்பட்டாப்புல, ஆனால் முடியல. நானூற்றி எண்பத்தி ஒம்பது மார்க் வாங்கியிருக்கா. பதினொன்றாவதுல ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மார்க்கு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு. பட் வந்து பதினொன்றாவதுக்கு கொடுக்கல. அந்த பன்னெண்டாவதுல எப்படியாவது வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப முயற்சி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் எல்லா நாளும் ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூலில் வச்ச எல்லா டெஸ்ட்டும் அட்டன் பண்ணி எப்போ எப்போல்லாம் கிளாஸ் வைக்கிறாங்களோ எல்லாத்தையுமே அவர் எழுதி இந்த மேடை இன்றைக்கி ஏறி இருக்கார். என்னோட கனவு நனவாதோ இல்லையோ, அவரோட கனவு நனவாகணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த கல்விக்கு இவ்வளோ பெரிய தொண்டு செய்கிறதால இன்றையிலேருந்து இளைய தளபதி அதோடு சேர்த்து இளைய காமராஜர்னு அழைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you, thank you so much sir.